வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஒன்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தமிழர் தோற்றமும் பரவலும், அதாவது பண்பாட்டு பரவல் குறித்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம இந்த புத்தகத்திலேருந்து பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தில் பார்த்திங்கன்னா புலவர் கா. கோவிந்தன் ஐயா அவர்களுடைய புத்தகம். இதில் நம்மளுடைய தோற்றமும் பரவலும் ரெண்டும் இடம்பெற்றிருக்கிறது. நம்முடைய பாடத்திட்டத்தில் இருக்கிறது வந்து இந்த பண்பாட்டு பரவல் அப்படிங்கிற செய்தி மட்டும்தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், அந்த பண்பாட்டு பரவல் அப்படின்னு இருக்கிற பகுதியை பார்க்க போகிறோம். இந்த நூலில் இருக்கிற செய்தி பாருங்கள். முதற் சொற்பொழிவு பழந்தமிழ் நாகரிகத்தின் வரலாற்று ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் மண்ணியல் ஆய்வு, ஊழி காலத்தில் இந்தியா, வெளிநாடுகளில் தமிழர் பண்பாட்டு பரவல் அப்படிங்கிற இந்த செய்தி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து தோற்றத்தை குறித்த செய்தியாக இடம்பெற்றிருக்கிறதுனால நம்ம வந்து இந்த தமிழர் பண்பாட்டு பரவல், இந்த பண்பாட்டு பரவல் தான் நம்முடைய பாடத்திட்டத்தில் இருக்க அலகு ஒன்றில். அதனால் அந்த பகுதியை நம்ம இப்போ பார்க்குறோம். வெளிநாடுகளில் தமிழர் பண்பாட்டு பரவல். இன்று இரவு வரலாற்று காலத்திற்கு முன்பிருந்த தென்னிந்தியாவிலிருந்தும் தென்னிந்தியாவிற்கு இடையில் நிகழ்ந்த பண்பாட்டு புடை பெயர்ச்சிகளை எடுத்து விளக்க நான் பெரும் முயற்சி மேற்கொள்ள. அதாவது இது எல்லாமே வந்து எதுதானா சொற்பொழிவு தான், அதை தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கிற செய்தியை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இதில் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல மனிதர்களுடைய அந்த போக்குவரத்து வந்து ரொம்பவே ஒருத்தர் ஒருத்தரோட போக்குவரத்து மிக குறைவாக இருந்தது. அதனால் அதை உணர்ந்திருந்த பழந்தமிழர்கள் வந்து அவர்கள் இடைவிடா போக்குவரத்து உணர்ந்து அந்த உலகின் நிலையியல் பற்றிய நிலைகளை உங்களுக்கு கொடுத்தாக வேண்டும் அப்படிங்கிற நோக்கில் மேற்கில் ஆப்பிரிக்கா மற்றும் எகிப்து திசைகள் பார்த்துக்கோங்க. தென்மேற்கு ஆசியாவில் டைக்ரிஸ், யூப்ரடீஸ் ஆறுகளின் கீழ்ப்பகுதியில் பள்ளத்தாக்கில் கிமு 2700 முதல் 350 வரையாக சிறப்புற்றிருந்த காலம். அப்போ வந்து பழம்பெரும் பேரரசுடைய தலைநகராக இருந்தது எது அப்படின்னா பாபிலோனியா. அதை அடுத்து இருந்த நகர் வந்து எதுனா சுமர் மற்றும் மேற்கு ஐரோப்பியாவின் ஈரான் நாட்டு பர்ஷியா இந்த பகுதிகள். கிழக்கே சீனா மற்றும் பர்மாவை தெரிந்திருந்தது எல்லா மக்களுக்கும். அடுத்து தென்கிழக்காக உள்ள கடலிடை தீவு கூட்டங்கள் ஆஸ்திரேலியா மற்றும் பசிபிக் பெருங்கடலிடை தீவு கூட்டங்களாகிய பெலிசீனியாக்கள் பற்றிய அறிவு அவர்களுக்கு நிறையவே இருந்தது. வட இந்தியா மற்றும் இலங்கையை குறித்தும் அவர்கள் தெரிந்திருந்தாங்க. அப்போ இந்த ஆய்வுக்கு தென்னிந்தியாதான் இன்று நாம் அழைக்கும் மத்திய தரைக்கடல் பகுதி வாழ் இனத்தாரின் தாயகம். அப்போ இது ஒரு வினா நமக்கு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருந்தால் அது வந்து இயல்பான முடிவு. ஆசிய நாடுகள், மேற்காசிய நாடுகளினுடைய பண்பாட்டிற்கும் எகிப்திய நாட்டின் பண்பாட்டிற்கும் கீழே நாட்டின் மூலத்தை கொடுப்பதாக அமைகிறது. அதுக்கப்புறம் காலத்தால் முந்திய வரலாறு பற்றிய ஆய்வுகள் இங்கே என்ன செய்யுது, துல்லியமாக இருக்குமா அப்படின்னா அது எதிர்பார்க்க முடியாத ஒன்றாக தான் இருக்குது. இதில் தென் இந்தியாவுக்கும் மெசபடோமியாவுக்கும் இடையில தென்கடல் மற்றும் இரு வழிகளாலும் தொடர்பு இருந்தது. தொடக்க கால கடல் வழி செலவு அனைத்தும் கடல் ஓரமாகவே நடைபெற்றன. தென்னிந்திய பண்டை திராவிடர்கள் வந்து வீரம் மற்றும் அறிவு நிலைகளில் புதியன காணும் ஆர்வமுடையவர்களாக இருந்தார்கள். தென்னிந்திய பண்டைய திராவிடர்கள் வீரம் மற்றும் அறிவு நிலைகளில் புதியன காணும் அறிவு உடையவர்கள். அவர்கள் வந்து தட்சிணபாத செல்வழி மூலம் இந்தியா முழுவதும் பரவி இருந்தனர். எந்த பாதை வழியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணபாத செல்வழி மூலமாக. இந்தியாவில் வடமேற்கில் உள்ள சிந்துவிற்கு, இந்தியா வடமேற்கு பகுதியில் சிந்திற்கு கடல் வழியாக சென்றிருக்க வேண்டும். புதியன, அதாவது புதிய இடங்களை காணும் அவர்கள் ஆர்வ நோக்கம் நாடு பிடிக்கும் வெற்றிகள் அல்ல. மாறாக முதல்ல போய் வேறு வேறு இடத்த பார்க்குறது வந்து போருக்காகவோ வெற்றி பெறணுங்கிறதுக்காகவோ இல்லை, புதிய வணிக நிலங்களை காண்பது தான். அவர்களுடைய வணிகப் பொருட்கள் அன்று வரை தெரிந்திருந்த உலகில் பெரிய தேவை இருந்தது. அதனால் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. மிக முக்கிய நகரமாக இருந்த இந்த மக்கள் நிலைத்த குடியினராகிய ஆங்கு தம் மொழிகளையும் பண்பாடுகளையும் புகுத்தினர். சிற்றாசியாவுக்கும் மத்திய தரைக்கடலுக்கும் போகும் வழியில் எகிப்துக்கு செல்லும் ஒரு வழி அரேபியன் கடலை கடந்து செல்வதாம் என்றாலும் அங்கே வந்து எனது பண்டைய சுமேரிய நாட்டிற்கு செல்லும் வழி மற்றொரு வழி. அடுத்து பர்ஷிய வளைகுடாவுக்கு மேலே தம் திருவாளர் பிரோசஸ் அவர்கள் மேற்கோள் காட்டும் ஒரு மரபு வழி செய்தி, அதாவது ஓநெய் எனும் மனித மீன், நேம் பாருங்க, ஓநெய் அப்படின்னு ஒரு மனித மீன் தன்னோடு நனிமிக நாகரிக கலைகளையும் கொண்டு பர்சிய வளைகுடா வரை நீந்தி வந்தது அப்படிங்கிற செய்தி நாகரிகங்களின் பிறப்பிடம் இந்தியா. ஆகவே அந்த இந்தியாவிலிருந்து பழைய சுமர் நாட்டுக்கு கடல்வழி பயணம் இருந்தது அப்படின்னு ஆராய்ச்சி கட்டுரைக்கு நல்லதொரு சான்று திட்டமாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிருந்து போகும்போது அடிப்படையான தேவைகள் மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் ஏற்றிக்கொண்டு பர்சியா வழியாக சுமேரியாவுக்கு செல்லும் வணிக பெருங்கூட்டம் இந்தியாவுக்கும் இந்தியாவிலிருந்தும் அடுத்தடுத்து செல்றதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். நமக்கான ஒரு வரலாறு இருக்கிறது அப்படின்று உரிமை கோரும் நாளுக்கு ஆணித்தனமாக கிமு 10ஆம் நூற்றாண்டில் உலக பெருவணிக நிலையமாக இருந்தது இது நம்முடைய இந்தியா. அரேபியாவின் தென்மேற்கு மூலையில் உள்ள கிறிஸ்தவ விவிலிய நூலில் ஷீபா என்று அழைக்கப்படும் சபா என்ற நகரமும், அரேபியாவின் தெற்கு மேற்கு மூலையில் உள்ள கிறிஸ்தவ விவிலிய நூலில் சொல்லப்படக்கூடிய ஷீபா அந்த நகரம் அழைக்கப்படுறது எப்படின்னா சபா அப்படிங்கிற நகரம். இந்த இடத்துல தான் இந்திய வணிக பெருமக்கள் வந்து பண்ட பொதிகள் எல்லாம் இறக்கப்படுறது. இங்கு தான் எகிப்தியர்களுக்கும் அதுக்கப்புறம் இன்றைய சிரியாவுக்கும் பாலஸ்தீனமும் பெய்சீனிசியா நாட்டவரும் இந்திய வணிகர்கள் சந்தித்து தங்களுடைய பண்ட பொருட்களை எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டனர். அப்போ சபா நகரத்துக்கு வணிகர்கள் இடைத்தரகர்களாக செயலாற்றி நடைபெறும் பல்வகை வணிகங்கள் நடந்தது. அப்போ வணிகங்களுக்கு மூலதனமாக எல்லா பொருளையும் கொண்டு போய் வைத்து இருந்த இடம் எப்படின்னா ஷபா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த இடம். அதுக்கப்புறமா சாலமோன் கூட ஒரு சிறந்த அறிவாளன். ஆகவே இந்த இவ்விடைத்தாள்களை அறவே ஒழித்துவிட்டு, இந்த இடைத்தரகர்கள்லாம் இருக்கிறத ஒழித்துவிட்டு இந்தியா வணிகத்தோடு நேரடி தொடர்பு கொண்டு விட்டான். அதனால் பொன் வளம் மிக்க ஒய்ஹரி மற்றும் பண்டைய பெய்சீனியாவுக்கு இன்றைய லெபனானுமான நாட்டின் கடல் துறைமுகமாகிய டையர் ஆகிய நகரங்களில் டையர் பொன் வளமிக்க ஒய்ஹரி அப்படிங்கிற ஊர். அதுக்கப்புறம் பண்டைய பெய்சீனியாவுக்கும் இன்றைய லெபனானுமான நாட்டின் கடல் துறைமுகம் எதுனா டையர் ஆகிய நகரங்களில் இந்திய வணிக பெருக்கத்தை இயல்பாகவே என்ன செய்ய ஆரம்பிச்சது, பெருக ஆரம்பிச்சது. முதல்ல பார்த்தது சபா, அதுக்கப்புறம் டையர் அப்படிங்கிற துறைமுகம். அதுக்கப்புறம் தென்னிந்தியாவுக்கும் பாரசீக கடற்கரை மற்றும் ஏடானுக்கும் இடையேயான வணிக பெரு நடவடிக்கை வந்து மேற்கு ஈரான் நாடாகிய சுசா நாட்டு நகரமாகிய அச்சமீன்ட் அப்படிங்கிற இடத்துல நகரத்தில் நடக்கு. ஈரான் நாட்டு பழம்பெரும் பேரரசின் தலைநகராக இருந்தபோது அந்த அழிபாடுகள் நிறைய ஏற்படுது, அதை கண்டுபிடிக்கிறாங்க. பானம் பருகும் கிண்ணங்கள் அந்த இடிபாடுகளில் நமக்கு கிடைத்த பொருட்கள், பானம் பருகும் கிண்ணங்கள் மற்றும் இந்திய நாட்டு சங்கு வளையல்கள் இதெல்லாம் அந்த இடிபாடுகளில் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் இந்திய தேக்கு மரம் பிரிட்டானியா நிமி ரவுட் மற்றும் யூப்ரட்டிஸ் ஆற்றங்கரையில் உள்ள உர் ஆகிய இடங்களில் உள்ள அழிபாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதெல்லாம் குறிப்புகள் பார்த்துக்கோங்க. எங்கேருந்து இந்தியாவினுடைய தேக்கு மரம், என்ன மரம், தேக்கு மரம் பிரிட்டானியா நிமிரவுட் அப்படிங்கிற இடத்துலையும் யூப்ரட்டிஸ் அப்படிங்கிற ஆற்றங்கரையில் உள்ள உர் அப்படிங்கிற இடங்களில் அந்த அழிபாடுகளுக்கு இடையே கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கப்புறம் பண்டைய லகாஸ் நாட்டின் நகராகிய டெல்லோ நகரத்தில் சங்காலான அணிகள் காணப்படுகிறது. அப்போ சங்காலான அணிகள் எங்கு காணப்படுகிறது, எங்கு கிடைக்கப்பட்டது அப்படின்னா இந்த லகாஸ் அப்படிங்கிற டெல்லோ அப்படிங்கிற நகரத்தில், பண்டைய லகாஸ் நாட்டில், நாட்டோட பேரே லகாஸ் நாட்டின் நகராகிய டெல்லோ அப்படிங்கிற இடத்துல கிடைக்குது. அடுத்து பாரசீக மன்னன் டாரியஸ் இஸ்ரேல் நாட்டின் கிபி 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த காலத்து அரசனான சாலமோனை காட்டிலும் துணிந்து வினையாற்ற தயங்காதவன். அதனால் அவனும் வந்து என்ன செய்றான், நிலவழி வாணிகத்தில் உள்ள நடைமுறை இடர்பாடுகளை உணர்ந்து இந்தியாவை மத்திய தரைக்கடல் பகுதிகளோடு இணைக்கும் ஒரு குறுகிய வழியை காண விரும்பினான். அதனால் வருங்கால வளர்ச்சியில் எகிப்திய பேரரசன் பஹரோஜ் நெக்கே அப்படிங்கிறவர் தொடங்கி வைத்த சூயஸ் கால்வாய் வெட்டி முடிக்கும் பணியில் வெற்றி கண்டான். அப்போ அதை தொடங்கி வைத்த மன்னன், சூயஸ் கால்வாய் திட்டத்தை தொடங்கி வைத்த மன்னன் யாருன்னா பஹரோஜ் நெக்கே அப்படிங்கிறவர். ஆனால் அதை வந்து முடித்தவன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரசீக மன்னன் டாரியஸ் அப்படிங்கிறவர். அவர் தான் என்ன செய்கிறார், சாலமோனை காட்டிலும் துணிந்து நின்று இந்த வேலையை செய்து முடிக்கிறாரு. இல்லை கிரேக்க மக்கள் கிமு 5ஆம் நூற்றாண்டில் மயில்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்கிறாங்க. அப்போ மயில்களை முதல் முதல்ல இந்தியாவிற்கு இறக்குமதி செய்தது யாருன்னா கிரேக்கர்கள். அப்புறம் கிமு 5ஆம் நூற்றாண்டில் பாபிலோனிய போக்குவரத்து பவேறு ஜாதக் இந்த கதைகளில் கூறப்படுகிறது. பவேறு ஜாதக் கதைகளில் பாபிலோனியாவினுடைய போக்குவரத்துகள் கூறப்படுகிறது. அடுத்து தென்னிந்திய வரலாற்றை தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா ரோம் நாட்டு வரலாற்று எழுத்தாளன் பிளினி. அப்போது இவர் பிளினி எந்த நாட்டு வரலாற்று எழுத்தாளர்னா ரோம் நாட்டு வரலாற்று எழுத்தாளர். அவர்கள் விளக்கும்போது ரோம் நாட்டோடான கடல் வாணிப சான்று அகச்சான்றுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ரோமர்கள் வந்து நறுமணப் பொருட்கள், நறுமண எண்ணெய்கள், மிளகு, முத்து மற்றும் நவமணிகளுக்காக அங்கே போகிறாங்க. என்னென்ன பொருட்களுக்காக பாருங்கள், ரோம் மக்கள் வந்து நறுமணப் பொருட்கள், நறுமண எண்ணெய்கள், மிளகு, முத்து மற்றும் நவமணிகள், இது அனைத்தும் வந்து தென்னிந்தியாவில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இவற்றிற்கு விலையாக ரோம பொன் நாணயங்களை கொடுக்குறாங்க.
தென்னாட்டு பல மாவட்டங்களில் பார்த்தோன்னா ரோம நாணயங்கள் நம்ம கண்டுபிடிக்க முடிகிறது. ரோம பேரரசின் கருவூலத்தில் ஆண்டுதோறும் பார்த்தோன்னா 5 லட்சம் எடையுள்ள பொற்காசுகள், 5 லட்சம் எடையுள்ள பொற்காசுகள் எவ்வளவுனா ஆண்டுதோறும் இந்தியாவிற்கு என்ன செஞ்சது, இந்தியா வற்ற செய்து விட்டது, இந்தியாவிற்கு கொடுக்குறாங்க, அந்த வாணிகத்தின் மூலமாக பெறாங்க அப்படின்னு சொல்லி பிளினி வந்து என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. அது மாதிரி கிரேக்க நாட்டை சார்ந்த நிலநூல் ஆய்வாளர் திருவாளர் ஸ்ட்ரபோ அப்படிங்கிறவர் வந்து கிமு 63 முதல் கிபி 64 இடையில செங்கடல் வழியாக எகிப்து நாட்டுடனான வாணிப வளர்ச்சியை குறித்து சொல்கிறாரு. ரோம நாட்டோட வளர்ச்சியை பற்றி சொன்னவர் பிளினி. ஸ்ட்ரபோ வந்து எந்த நாட்டோட வளர்ச்சியை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா எகிப்து நாட்டுடைய வளர்ச்சியை குறித்து, அந்த இவங்களுடைய உறவு முறையை குறித்து என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. இவர்களுடைய வாணிபம் தொடர்பாக அவங்க வந்து சேர்ந்த நாடு பண்டைய சேர நாட்டு தலைநகரம் முசிறி, மங்களூர் மற்றும் குஜராத் இந்த பகுதிகளில் முக்கியத்துவம் பெறாங்க. அதுக்கப்புறம் திருவாளர்கள் செங்கடற் செலவு என்ற நூலின் ஆசிரியர் பெரிப்ளஸ் பிளினி மற்றும் கிரேக்க நூல் ஆய்வாளர் தாலமி ஆகியோரால் குறிப்பிடத்தக்கது. இவங்கெல்லாம் இந்த கருத்துக்களை சொல்கிறாங்க. யாரெல்லாம் செங்கடற் செலவு அப்படின்னு நூலினுடைய ஆசிரியர் பெரிப்ளஸ் பிளினி மற்றும் கிரேக்க நிலநூல் ஆய்வாளர் தாலமி இவங்கெல்லாம் அந்த கருத்தை சொல்கிறாங்க. குஜராத்திலிருந்தும் எகிப்திலிருந்தும் வந்த கப்பல்கள் அங்கு காணப்படுகிறது. அடுத்து கிபி 4ஆம் நூற்றாண்டில் ரோம பேரரசோட வீழ்ச்சியோடு வணிக உறவிலும் சோர்வு ஏற்படுகிறது. அந்த நிலையில தென்னிந்தியாவில் வாணிகம் மீண்டும் அரேபியர் கைக்கு மாறிவிட்டது. இடையில வந்து ரோமர்களும் எகிப்தியர்களும் உள்ள வராங்க. அதுக்கப்புறம் ஒரு சோர்வு ஏற்படும் போது அரேபியர்கள் உள்ள வராங்க. இதில் போர்த்துக்கல் நாட்டவரும் அந்நாட்டு கடலோடியும் ஆகிய மார்க்கோ போலோ அவர்கள் காலம் வரை இந்திய பெருங்கடல்களில் கப்பலோட்டத்தை அரேபியர்கள் தான் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் மார்க்கோபோலோ உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அந்த வாணிப முறை மாறுது. இந்த வாணிபங்கள் எல்லாத்தையுமே முக்கியமாக எந்த பக்கமாக நடந்ததா மேற்கு கரையை சேர்ந்ததாக இருக்குது.
அதுக்கு ஈடான வாணிகம் அதனினும் அதிகமாக பெரும்பாலும் பண்டைய காலத்தில் இலங்கை வழியாகவும் பிற்காலத்தை நேரிடையாகவும் பசிபிக் தீவுகளாகிய ஆர்ச்சிபெலகோ, பெலசீனியா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளோடு இருந்தது. அப்போ பசிபிக் கடலுடைய தீவுகள் ஆர்ச்சிபெலகோ, பெலசீனியா, மலேசியா இதோட தொடர்புகளாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா இந்தியா தீபகற்பத்தின், அதாவது தென்னிந்தியாவின் கிழக்கு மற்றும் தெற்கு கடற்கரைகளில் இந்த நிகழ்வுகள் என்ன செய்யுது, தொடர்பு இயல்பாக நடந்துகிட்ருக்கு. அப்புறம் ஆசியாவின் மற்ற பகுதிகளாக இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவோடு கொண்டிருந்த போக்குவரத்துகள் போலவே பண்பாடு பற்றியும் வாணிகம் பற்றியும் பிடிஎஸ் அவர்களில் இந்தியாவின் கற்காலம் அப்படிங்கிற புத்தகத்தில் அவர் என்ன செய்றாரு, கருத்து தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னுடைய ஆய்வை சிறிது காலம் கிழக்கு கடற்கரையை ஒட்டிய வணிகத்தில் வரையறுத்து கொண்டு அதோட நோக்கில் என்ன செய்கிறாரு போகிறாரு. அதுக்கப்புறம் பாருங்கள், இலங்கை, அந்தமான் மற்றும் நிக்கோபார் போன்ற பொதுவாக பசிபிக் தீவுகளில் தென்னிந்தியா சேர்ந்த ஒற்றை பாய்மர கப்பல்களைப் போல் அல்லாமல் இரட்டை பாய்மர கப்பல்களுடைய பெலிசீனியாவோடு வணிக தொடர்பு என்ன செய்யுது இருக்குது. இதை வந்து ஆந்திரர்கள் மற்றும் குறும்பர்களின் பழங்கால நாணயங்கள் வந்து இரண்டு பாய்மர கப்பல் சின்னங்களையே கொண்டுள்ளது. எந்த இதில் வந்து பாய்மர சின்னங்கள் இருக்குது பாருங்கள். ஆந்திரா மற்றும் குறும்பர்களுடைய பழங்கால நாணயங்களில் இரண்டு பாய்மர கப்பல் சின்னங்கள் இருக்கிறது. ஒற்றை பாய்மர கப்பல் சின்னம் இல்லை என்பதையும் இடையில் என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. அப்புறம் கடல் வாணிபம் இருந்ததை அறிவுறுத்தப்படுது. அதே அளவில் தென்னிந்தியா
மலேசியாவுடனும் வணிக தொடர்பு கொண்டிருந்தது. அந்த நாடுகளுடனான வணிகத்தின் பயன் வந்து பசிபிக் நாட்டு தென்னை, கல் இறக்கல், வெற்றிலை தின்னல் ஆகியன நுழைத்தலாகும். இதெல்லாம் வந்து தெரியக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இதெல்லாம் தென்னை வளர்த்தலும், கல் இறக்குதல், அதுக்கப்புறம் வெற்றிலை தின்னல், இதெல்லாம் சங்க இலக்கியங்கள் எது எப்படி இருந்தாலும் இது கூறிய அனைத்துமே சங்க இலக்கியங்களும் கூறப்பட்டிருக்கிறது. அதில் பனைமரக்கல் அக்கால மக்கள் நனிமிக விரும்பிய ஒன்றாகும். பனைமரக்கல் தென்னிந்தியா தேவாங்க இனத்து நெசவாளர்கள், விஸ்வகர்மாக்கள், கோவை மாவட்டத்து ஒக்கியர்கள், திருவாங்கூர் நாட்டு பிஷாரோடிகள், நீலகிரியைச் சேர்ந்த இருளர்கள் ஆகியோர்கள் இன்றும் வழக்காற்றில் உள்ள இறந்தார் உடல்களை உட்கார்ந்த நிலையிலே புதைக்கும் முறை பொலிசீனியாவில் இருக்கிறது. பாருங்கள், இதில் முக்கியமான பாயிண்ட்டு தேவாங்கோ தென்னிந்தியாவில் தேவாங்க இனத்தை சார்ந்த நெசவாளர்கள், அடுத்து விஸ்வகர்மாக்கள், கோவை மாவட்டத்தில் ஒக்கியர்கள், இந்த இனம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. திருவாங்கூர் நாட்டு பிஷரோடிகள், அப்புறம் நீலகிரியில் இருக்கக்கூடிய இருளர்கள், இவங்க எல்லாம் வந்து இன்றைக்கும் அவங்க இதுகளில் இறந்தவங்களை உட்கார்ந்த நிலையிலே புதைக்கக்கூடிய முறை எங்கே இருக்குன்னா பொலிசீனியாவில் இப்பவும் இருக்கிறது. தென்னிந்தியாவில் உள்ள நீண்ட நீண்ட பிடியில் பொருத்தப்பட்ட மரம் செதுக்கும் வாட்சிற்கு இணையான ஒன்று பெலிசீனியா மற்றும் ஆர்ச்சிபிலகோத் தீவுகளில் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறம்
தொடக்க கால படைக்கலம் ஆகிய இந்த பகுதியெல்லாம் தானே தாக்கி திரும்பும் ஆயுதமும் பூமரங்குன்னு சொல்லக்கூடாது. அதே வழியில், அதாவது இந்த ஏதோ ஒரு திரைப்படத்தில், இந்த திரைப்படம் சீமராஜா படத்தில் இந்த பூமரங் பற்றி என்ன செய்யப்பட்டிருக்கும், சொல்லப்பட்டிருக்கும். தொடக்கத்தில் ஆஸ்திரேலியாவின் கண்டுபிடிப்பானதும் தென்னிந்திய பழைய கடல் மாலுமிகளால் கொண்டு வரப்பட்டதுமாகிய மத்திய இந்தியாவில் உள்ள எந்த பகுதி, பகிலர் என்னும் இனத்தவர், பகிலர் அப்படிங்கிற இனம் வளைந்த வடிவுடைய தானே திரும்பி வரும் படைக்கலங்களை ஆளும்போது மதுரை மாவட்டத்து மறவர்கள் பிறை திங்கள் போலும் வடிவுடையதும் முனையில் குமிழ் போலும் கைப்பிடி உடையதுமான அப்படைக்கலத்தை கொண்டுள்ளனர். இது வியப்பிற்குரியது. அதாவது மத்திய இந்தியாவில் இந்த பகுதி பகிலர் அப்படிங்கிற இருக்கிற மாதிரி மதுரை மாவட்டத்து மறவர்கள் கையில் பிறை திங்கள் போல அந்த வடிவுடையதும் கைப்பிடி உடையதுமாக இருக்கக்கூடியது இந்த கருவி, அந்த பூமரங்கிற கருவி என்ன செய்யப்படுது, கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி அதே படைக்கல கருவி ஆப்பிரிக்க நாட்டில் நைல் நதி பள்ளத்தாக்கிலும் இருக்கிறது. தென்னிந்தியா மூலமாக வந்த இப்போ இந்த கருவியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பூமரங்க கருவி எங்கெங்கெல்லாம் என்ன செய்யப்படுது, தமிழ்நாட்டில் இங்கேயும் இடம்பெற்று இருக்கிறது. அதே மாதிரி அதே இது மதுரை பகுதியில் இருக்குது, மதுரை மாவட்டத்துடைய பகுதிகளில் இருக்கிறது. அதுக்கப்புறம் மத்திய இந்திய பகுதியில் பகிலர் அப்படிங்கிற இனத்தவர் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்க நாட்டில் நைல் நதி கரை பள்ளத்தாக்கில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ தென்னிந்தியா மூலமாக அல்லது எகிப்து எவ்வாறு சென்றிருக்க முடியும்? பெரும்பாலும் கற்காலத்திலிருந்தே தென்னிந்தியா எகிப்தோடு தொடர்பு கொண்டிருந்தமைக்கான மறுக்க முடியாத அகசான்றுகளில் இதுவும் ஒன்று.
எகிப்தில் முடியாட்சி முறைக்கு முற்பட்ட காலத்தில் தென்னிந்திய மண்பாண்டங்கள் இருந்தமைன்னு முன்னாடியே பார்த்துருக்குறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா தன் தேவைகளுக்கு பொருந்துமோ அப்போதெல்லாம் வேற்று நாட்டு பண்பாடுகளை மேற்கொண்டுள்ளது தென்னிந்தியா அப்படிங்கிறது இதன் மூலம் தெளிப்படுகிறது. வெளி உலகிற்கு நிறைய கொடுத்திருக்கும் அதே நிலையில் அங்குள்ள சிலவற்றை தானும் என செஞ்சது, எடுத்துக்கொண்டுள்ளது. வரலாற்றுத்துறை மற்றும் வணிகத்துறை தொடர்பாக முழுமையாக ஆராயப்பட்டிருக்கும் Sumatra, Bali, Borneo, Malaya, Siam, Java, Champa, Cambodia மற்றும் கிழக்கிந்திய தீவு கூட்ட நாடுகள் ஆகிய கிழக்கிந்திய தீவுகள் இந்தியாவில், அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவில் செல்வாக்கு பெற்றிருக்கிறது. இந்த நாடுகள் எல்லாமே கிறிஸ்து ஆண்டு பிறப்பதற்கு முன்பே இந்துக்களின் முறையான குடியிருப்புகள் இருந்தன. அமெரிக்க நாகரிகம், அதாவது ஒரு அமெரிக்க நாட்டவராகிய மாயர் என்பவரின் பண்பாடு கிழக்கிந்திய தீவு மக்களால் செல்வாக்கு பெற்றிருக்க வேண்டும். இம்முடிவை ஏற்றுக்கொண்டிருக்கும் அளவிற்கு ஹிந்து அமெரிக்கா என்ற அண்மைக்கால ஆய்வு நனிமிக பழங்காலந்தொட்டே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நேரடியாக தொடர்பு இருந்தது அப்படிங்கிற செய்தியை நமக்கு புலப்படுத்துது. அடுத்து பார்த்தோன்னா வட அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு தெற்கில் மெக்சிகோ நாடு இந்திய சமுதாய மற்றும் சமயங்கள் சார்ந்த நம்பிக்கைகள் சிலவற்றை இன்னைக்கும் கொண்டிருக்கிறது. எது? வட அமெரிக்காவுக்கும் ஐக்கிய நாடுகளுக்கு தெற்கில் உள்ள மெக்சிகோ நாட்டில் இந்திய சமுதாய மற்றும் சமயங்கள் சார்ந்த நம்பிக்கைகள் இன்னும் இருக்கிறது. அடுத்து தொலைதூர இந்தியா எனப்படும் இந்தோ சீனாவில் உள்ள ஸ்வர்ண பூமியை ஜாதகா கதைகள் குறிப்பிடுகிறது. இந்த தீபகற்பத்தில் தென்னிந்தியாவின் செயல்பாடுகளை பெரிப்ளூஸ் குறிப்பிடுறாரு. புகார் அல்லது காவிரி பூம்பட்டினம் அதற்கு ஈடான பெருத்த வணிக நிலையம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், இந்த பகுதியை இந்தோ சீனா பகுதியை சொல்லலாம். அதே மாதிரி பட்டினப்பாலை குறிப்பிடக்கூடிய காலகம் என்பது தென்கிழக்கு சுமத்திர நாடாகிய ஸ்ரீ விஜய பேரரசில் இருக்கக்கூடிய ஒரு நாடாகும். அதே மாதிரி கட்கா அப்படிங்கிற நகரம் வந்து என்ன செய்து அடையாளம் காணப்படுகிறது. அடுத்து பார்த்தோன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டி மதிக்கத்தக்க ஒரு ஊராக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பெரு வணிக நிலையமாக. அப்புறம் ஜாகாவில் பல்லவர் காலத்தில் எழுத்துக்கள் ஆளப்பட்டிருந்தமைக்கான உறுதியான சான்றுகள் கிடைக்கிறது. எழுத்துக்கள் பற்றிய குறிப்பு முதல்ல இப்போ தான் சொல்லப்படுது, ஜாகாவில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து ஜாவாவை தலைநகராக கொண்ட சைலேந்திர பேரரசோடு சோழர்கள் அரசியல் உறவு மேற்கொண்டிருந்தனர். தாய்லாந்து என இப்போது அழைக்கப்படும் பண்டைய சையாம் நாட்டில் 7வது நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு தமிழ் கல்வெட்டு காணப்படுகிறது. அது தென்னாட்டிலிருந்து சென்ற ஒரு வணிக குழுவை குறிப்பிடுகிறது. அது எப்போனா கிபி 1ஆம் நூற்றாண்டிலிருந்தே இந்தோ சீனாவில் உள்ள ஃபியூனன் நகரம் தென்னிந்தியர்களால் குடிவாழ பெற்றிருந்தது. இந்தோ சீனாவில் எப்போ? கிபி 1ஆம் நூற்றாண்டில் இந்தோ சீனாவில் இருந்த ஃபியூனன் அப்படிங்கிற நகரம் தென்னிந்தியர்களால் குடிவாழ பெற்றிருந்தது. மரபு வழி செய்தி ஒன்று கவுண்டின்யா என்ற பெயர் உள்ள பார்ப்பனன் ஒருவனை அந்நாட்டு முதல் அரசனாக அறிய நிலையது கவுண்டின்யா அப்படிங்கிறது. கம்போடியா தலைநகருக்கு அனித்தாக உள்ள அங்கோர்வாட் என்ற இடத்துல திராவிட கலைத்தொழில் அமைந்த விஷ்ணு கோயில் ஒன்று காட்டப்படுகிறது. அங்கே வந்து கட்டப்பட்டிருக்கிறது. எங்கே? கம்போடியா தலைநகருக்கு பக்கமாக இருக்கக்கூடிய அங்கோர்வாட் அப்படிங்கிற இடத்துல யாருடைய கோயில்னா விஷ்ணு கோயில் இருக்கிறது. அடுத்து பாருங்க, சம்பா நாட்டு முதல் அரச இனம் 2ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே தென்னிந்தியர்களால் நிறுவப்பட்டிருக்கிறது. அப்புறம் வாணிப தொடரை அடுத்து அரசியல் வெற்றியும் அங்கே தொடர்ந்து என்ன செய்து நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சாட்சி. அடுத்து சைனா தென்னிந்திய வாணிபத்தின் ஒரு பகுதியாக பெரும்பாலும் தொடக்கத்திலிருந்தே எந்த பகுதி இருந்ததுன்னா அந்த சைனாவை நம்ம சொல்லலாம். இந்த வாணிப பகுதிக்கு அகச்சான்றுகள் மிக குறைவாக இருந்த நிலையில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் நம்ம வந்து என்ன செய்ய முடியுது, ஓரளவுக்கு செய்திகளை தெரிந்து நிற்கிறோம். அந்த கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் 14ஆம் நூற்றாண்டு வரை இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையே முறையான கடல்வழி வாணிகம் வந்துள்ளது. சீன தேசமும் அதற்கு அப்பாலும் சீன நாட்டு தட்டையான அடிப்பகுதியுடைய மரக்கப்பல்கள் வந்து செல்லும் முக்கிய இடங்கள் காலிகாட், கொயிலோன், நாகப்பட்டினம் மற்றும் மகாபலிபுரம் முதலாம் கடற்கரை பட்டினங்களாக இருக்கிறது. சீன நாட்டுடைய தட்டையான அடிப்பகுதியுடைய, இது கூட கேள்வியை கேட்கலாம், தட்டையான அடிப்பகுதியோட மரக்கப்பல்கள் எந்த நாட்டை சார்ந்தது? இப்போ சீன நாட்டை சார்ந்தது. அங்கிருந்து எங்கெல்லாம் வராங்க அப்படின்னா காலிகட், கொயிலோன், நாகப்பட்டினம் மற்றும் மகாபலிபுரம் இதெல்லாம் முதன்மை கடற்கரை பட்டினங்களாக சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த பல்லவ அரசர்களில் நரசிம்மவர்மன் சீன வர்த்தகர்கள் சைன முனிவர்களுக்காக நாகப்பட்டினத்தில் சீன பகோடா என்ற சீன கோயில் ஒன்றை கிபி 7ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறான். கட்டினது யார்? பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் கட்டுறாரு. யாருக்காக? சீன வர்த்தகர்கள், சைன முனிவர்கள் அதுங்கெல்லாம் நாகப்பட்டினத்தில் சீன பகோடா அப்படிங்கிற ஒரு ஆலய கோயிலாக கட்டியிருக்கிறாரு கிபி 7ஆம் நூற்றாண்டில். தென்னிந்திய பேரரசுகளின் சமய ஒருமைப்பாட்டு நிலையை இது வந்து என்ன செய்து காட்டுகிறது. கிறித்தவ ஆண்டு தொடக்கத்திலிருந்தே புத்த மத கோட்பாடுகளை எடுத்து விளக்கவும் அதை பரப்புவதற்கும் சீனாவுக்கு சென்ற தென்னிந்திய பௌத்த முனிவர்களின் செல்வாக்கு தான் அங்கே இருக்குது. அதனால தான் யுவான் சுவாங் வருகை தந்தார். அதுக்கப்புறம் இச்சிங் அவர் காலத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்த பல பயணிகளை குறிப்பிடுகிறாரு. அப்புறம் கிபி 6வது நூற்றாண்டுக்கு போலும் தொடக்க காலத்தில் இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் போதி தர்மர் என்னும் சமய பெயர் பூண்டு சீனாவுக்கு சென்று சீன மொழியில் ஜென் என்று அழைக்கப்படும் தத்துவ பிரச்சாரத்தை என்ன செய்கிறாங்க செய்தவனாகிய காஞ்சியைச் சேர்ந்த சிற்றரசனும் ஒருவன். அப்புறம் கிபி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 14ஆம் நூற்றாண்டை நோக்குனா கிபி 1374ஆம் ஆண்டில் விஜயநகர அரசன் முதலாம் புக்கன் அப்போது சீன பேரரசனாக விளங்கியவனுக்கு நட்புறவு தூது அனுப்புகிறான். யார்? முதலாம் புக்கன் அப்படிங்கிறவன். இவ்வகையால் சீனாவுடனான தென்னிந்திய போக்குவரத்து வாணிக தொடர்பு நமக்கு தெள்ளத் தெளிவாக புலப்படுகிறது. இலங்கையும் தென்னிந்தியாவும் அப்படிங்கிற பகுதியை நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். உங்களுடைய தேர்வுக்கு நிச்சயமாக இது உறுதுணையாக இருக்கும். விடாமுயற்சியோடு படியுங்கள், சோர்வை சற்று ஒதுக்கி வையுங்கள். வெற்றி நமதே. நன்றி.